தேவர்களும் அசுரர்களும் தேவ அமரத்திற்காகவே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கானகத்திலே சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள்.
அவர்களுடைய கூட்டத்தில் என் பெருமான் காலில் உள்ள ரெண்டின் சிலம்பின் ஒலி
அந்த சிலம்பும் ஒலி.
அடே கலீர் கலீர் என்று வருகிறார்கள்.
ஐயா, ஆமா,
தேவாதி தேவர்கள் யாரை பார்த்தார்கள்?
தேவாதி தேவர்கள் தேவ அமிர்தத்தை பார்த்தார்கள்.
அசுரர்கள் யாரை பார்க்கிறார்கள்?
என்னை மாதிரி தாளக்காரன மாதிரி உடுக்காரன மாதிரி உள்ளவன் ஒண்ணு பெண்ணே பார்க்கிறான்.
பெண்ணை பார்க்கிறார், பெரும் அமிர்தத்தை மறந்தார்.
பிற அமிர்தத்தை மறந்தான்.
பெண்ணை பார்த்தால் அமிர்தத்தை மட்டுமா மறப்பார்கள்?
வேற என்ன?
உலகத்தையே மறந்து போயிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நாங்களும் அப்படித்தான் மறந்து போய்கிட்டு இருக்கோம்.
நீங்கெல்லாம் எதுக்கு போறீங்க?
பெண்ணை பார்த்த உடனே தன்னையே மறந்து போறோம்.
ஒன்னே மறந்து உலகத்தையே மறந்து போயிட்டு இருக்கியா?
இப்ப அந்த ஆத்தா வாசல்ல என்னைய மறந்துதான் உன் கூட வில்லடிக்க.
ஓஹோ.
ஆமா,
அந்த வெண்ணார் கேட்கிறாள். என் பெருமாள் கேட்கிறார், ஆகா, இது தேவர்கள சூழ்ச்சித்தானே
இது தேவர்கள் சூழ்ச்சித்தானே.
என்று என் பெருமாள் சக்கரத்தின் மகிமையினாலே பாதாள உலகிலே ஆண்டு வருகிற இரத்தக்கடல் சொல்லக்கூடிய ராட்சுடையாள் சக்கரத்தின் மகிமையினால் கர்ப்பமானால் ஏ ராட்சுடை, 10வது மாதத்தில் அழகான ஒரு வெள்ளை பெற்றெடுப்பாய்.
மகிமையாலே ராஜுதையார் கர்ப்பமானார். ஏ ராஜுவை 310வது நாள் அழகா உள்ள ஒரு குழந்தை பெற்றெடுப்பார்.
ஏன் 300 பிறக்காரா?
அது உடுக்காரன மாதிரி வாங்கி இருக்கும்.
சரி, 240.
அது என்னை மாதிரி இருக்கும்.
ஒரு 240 பிறக்கக்குள்ள பூரா ஒன்ன மாதிரிதான் இருக்கு.
240 இருக்கிறது பூரா என்னை மாதிரி தான் இருக்கும். எல்லாம் கொடுத்தானே அந்த ஆண்டவன் அது முழுசா கொடுத்துருக்க மாட்டான்.
எல்லாத்தையும் என்ன கொடுத்தார் கடவுள்?
ஏக்கா உங்களுக்கு எல்லாம் விரல் எத்தாத்தா நீளத்துல இருக்கு,
விரல் நல்லா தான் இருக்கு.
கை இருக்கு, விரல் இருக்கு, நகை இருக்கு, உடம்பு இருக்கு.
சரி.
எனக்கு எல்லாம் கொடுத்த ஆண்டவன் அதை மட்டும் கீழே கொடுக்காம விட்டுட்டாங்க.
என்னத்த
இந்த கரண்ட் கீழே விரலே இருக்காதுக்கா.
கரண்ட் கால் கீழே வரல இல்லையா?
அப்ப எனக்கு கீழே குறைய வச்சுட்டான் பாத்தியா?
ஐயோ.
நீங்களாம் சப்பு சப்புன்னு நல்ல செடியை நடக்கிய, எனக்கு அது பலமே இல்லை.
சரி. ஐயோ.
ஒரு தேவை தோஷம்.
ராஜுரையானதன்
பெருமொழியார்.
ஆறாவது மாதத்தில் அம்மானுடைய அங்கமெல்லாம் தங்க நிறம்.
அங்கமெல்லாம் தங்க நிறம்.
சும்மா மெர்க்குரி மாறி இச்சி புச்சிட்டு இருக்கல்ல.
சும்மா மெர்க்குரி மாதிரி அப்படி பளிச்சுன்னு இருக்கல்ல.
ஏழாவது மாதத்திலே சீமந்தங்கள் முடித்தாள்.
ஏழு சீமந்தங்கள் முடித்தார்.
எட்டாவது மாதத்திலே திட்டமிட்டு அடிக்கின்றது.
எட்டாவது மாசம் அந்த அம்மாவுக்கு திட்டு முட்டு அடுக்கி.
ஒன்பது மாதத்தில் ஓலை போலவே சுழன்று வருகிறாள்.
9 மாசம் ஆவணம் வந்து அப்படி ஓலை போலே சுழன்று வருகிறார்.
10வது மாதத்தில் படுத்தவள் தேகமெல்லாம்.
திரேகமெல்லாம்.
படுத்தால் படுக்க மாட்டாள், வாய் போட்டால் தூங்க மாட்டாள்,
படுத்தாலும் படுக்க மாட்டக்கா, பாய் போட்டாலும் தூங்க மாட்டக்கா, ஒட்டு திரையில உட்கார மாட்டக்கா,
நின்றாலும் நிற்க மாட்டாள்.
நிலை இல்லாமே தளர்கிறா.
அந்த அம்மாக்கு நிலையில ஒரு கை.
அந்த அம்மாவுக்கு இடுப்புல ஒரு கை.
ஐயோ பாவம் இல்ல.
மாசம் 10 மாசம் ஆயிட்டு இல்ல, அந்த அம்மாவுக்கு வந்துருமா வலி.
என்னது வருது?
அவளுக்கு ஆன வலி வேற, குதிரை வலி வேற.
வலியிலேயே ஆனவரை குதிரை வலியில இருக்கா?
அவளுக்கு நண்டு வலி வேற, சுண்டு வலி வேற.
ஓ, நண்டு வலி வேற, சுண்டு வலி வேற.
ஆமா, இப்ப வந்திருக்குமா.
என்ன வலி?
அதுதான் டிஸ்கோ வலி.
ஓ, வலியில டிஸ்கோ வலியில வருதா?
ஆமா, அந்த காலத்துல பூரா நண்டு வலி, சுண்டு வலி, ஆன வலி, குதிரை வலி
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிகிறது?
எல்லாம் என் குழந்தையா தான் சொல்லி தந்தா.
வீட்டுக்காரி சொல்லலையா?
வீட்டுக்காரி அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா பேர் காலத்துக்கு.
சரி.
என் குழந்தையா தான் சொல்லி சொல்லி தருவான்.
ஓஹோ, பா அப்படின்னு சொல்றாரா?
வலிக்குத்தான் நண்டு வலி.
நண்டு வலி.
ஆமா சொல்லி.
அது இருவேரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய போது குலவையிட்டார்களே, என்ன குழந்தை பிறந்திருக்கிறது?
அந்த அழகா உள்ள ஆண் குழந்தை பிறந்திருக்கிறம்மா.
ஏற்கனவே ஆம்பளை பிள்ளை பிறக்கிறது விடுதானப்பா கலகலான்னு இருக்கு.
ரொம்ப விறுவிறுப்பா இருக்குமா.
ஆனா பொம்பளை பிள்ளை பிறக்கிற வீடு வராமே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
பொம்பளை பிள்ளை பிறந்த வீடுல சும்மா கப்பு சிப்புன்னு கம்முன்னு தான் இருக்கும்.
அங்கே பிறந்திருப்பது அழகாய் உள்ள ஆண் குழந்தை.
அழகா உள்ள ஆண் குழந்தை.
ஆனந்த மகிழ்ச்சி கொண்டான் பத்மாசுரன்.
பர்பாசூரன்
சீரிய ஒக்கிரையெல்லாமே செலவு செய்தான்.
செலவு செய்தார்.
பிறந்த பாலனுக்கு என்ன என்னையா பேர் கொடுக்கிறார்?
என்ன என்ன பேர் கொடுக்கிறார்?
ஆரம்பத்திலே பிறந்ததினால் அவனுக்கு அரக்கன் என்று பெயர் சூட்டினான்.
அரக்கன் என்று பெயர் சூட்டினார்.
வரத்தினால் பிறந்ததினால் அவனுக்கு வல்ல அரக்கன் என்று பெயர் கொடுக்கிறான்.
வல்லரக்கன் என்று பெயர் கொடுக்கிறார்.
ஆரம்பத்திலே பிறந்ததினால் அரக்கன் என்றும் வரத்தினால் பிறந்ததினால் வல்ல அரக்கன் என்று பெயர் கொடுக்கிறான்.
அரக்கன் என்றும் அப்படியே வல்லரக்கன் என்று பெயர் கொடுக்கிறார்.
பெயர் கொடுத்த பாலகனை என்ன விதமாக வளர்த்து வருகிறாள்?
என்ன விதமாக வளர்த்து வருகிறார்?
தோழரிலே தொட்டில் கட்டி நாரை வயதிலே நடந்தோடி விளையாடுகிறான்.
நடந்தோடி விளையாடுகிறான்.
சிறிதேறு உருட்டுகிறான். அரக்கன் தெருவில் விளையாடுகிறான்.
அரக்கன் தெருவிலே விளையாடுகிறான்.
5 வயதிலே
5 வயதிலே
அண்ணாவியான அறிவுப்பள்ளியிலே படித்து வருகிறார்.
அப்படியே அறிவுப்பள்ளியில் படித்து வருகிறார்.
அரக்கனானவர் என்ன விதமான கலைகளுங்களை காணியங்களோ
வருகிறான்.
அரக்கனானவர்.
அரக்கனானவன் எப்படி கற்று வருகிறான்?
அரே ஒரே ஒன்றை ஒன்று அன்னை வீரா எஞ்சுவடி எஞ்சுவடி தான் படித்தார் தான் படித்தார்.